அனைவருக்கும் வணக்கம். சாமி என்பவரின் மாத வருமானம் ரூபாய் பதினைந்தாயிரம். அவரின் சேமிப்பு தொகை ரூபாய் மூவாயிரம் எனில் அவரின் சேமிப்பு மற்றும் செலவின் சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பர்சன்டேஜில் தான் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பர்சன்டேஜ் நிறைய ஷார்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் சப்போஸ் பார்க்கல அப்படின்னா என்னோட சேனல் லிங்க்கை தரேன், பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கணக்காக இருந்தாலும் அதுக்கு ஷார்ட்கட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த கணக்கை நம்ம ரெண்டு ஷார்ட்கட்ஸில் கற்றுக்கிற போகிறோம். ரெண்டுலேயும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டுமே ரெண்டு செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணும். ஓகே, வாங்க கணக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது மாத வருமானம் வந்து பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க. சேமிப்புன்னு சொல்லும்போது அந்த பதினஞ்சாயிரத்தில் மூவாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் வந்து பதினஞ்சாயிரமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மூவாயிரம் எத்தனை பர்சன்டேஜ்? அதான் ஹண்ட்ரட் சீக்குவல் பதினஞ்சாயிரம், கீழே மூவாயிரம் போட்டு நம்ம இங்கிட்டு எக்ஸ் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் கிடச்சிட போகுது. ஸோ நூறு இன்ட்டு மூவாயிரம் பை பதினஞ்சாயிரம், மூணு ஜீரோ மூணு ஜீரோ கேன்சல் பண்ணுறோம். கேன்சல் பண்ணதுக்கப்புறம் மூணாவது டிவைட் பண்ணுறோம். ஓர் மூணு மூணு, இங்கே ஐ மூணா பதினஞ்சு. இந்த அஞ்சையும் இரு நூறையும் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருபது ஆன்சர் வந்துருமா? ஸோ நம்ம இப்போ ஆன்சர் என்னதுன்னா இருபது பர்சன்டேஜ். சேமிப்பு இருபது பர்சன்டேஜ்னா செலவு எவ்வளோ இருக்க போகுது? நூறுலேருந்து இருபது மைனஸ் பண்ணால் எண்பது வருமா? ஸோ எண்பது பர்சன்டேஜ் செலவு பண்ணுறாரு. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஷார்ட்கட்ஸ். இன்னொரு ஷார்ட்கட் ஈஸி ஷார்ட்கட்ஸ் போவோம் வாங்க. பதினஞ்சாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் என்ன? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு டிஜிட் புத்தலி புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ பத்து பர்சன்டேஜ் என்ன இருக்கும்? ஆயிரத்தி ஐநூறு இருக்குமா? எவ்வளோ? மூவாயிரம் தான். ஸோ ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆயிரத்தி ஐநூறுனா இருபது பர்சன்டேஜ் மூவாயிரம். ஸோ நமக்கு ஆன்சர் வந்துச்சு இருபது பர்சன்டேஜ் தான் மூவாயிரம்னா மீதி இருக்க பன்னெண்டாயிரம் வந்து எண்பது பர்சன்டேஜ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.